பெருக பண்ணுவேன் என்று வாக்குரைத்தவர் மிகவும் திரளாய் பெருக செய்திடுவார். வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் இடங்கொண்டு நீ பெருகுவாய். பெருக பண்ணுவேன் என்று வாக்குரைத்தவர் மிகவும் திரளாய் பெருகச் செய்திடுவார்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. உபாகமம் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று வாசிக்கிறோம். நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, May the Lord God of your ancestors increase you a thousand times more and bless you as he promised. மோசே கொடுக்கிற பெரிய ஒரு ஆசீர்வாதம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்ன? மூன்று காரியங்களை கவனிக்கிறோம். Continuity of faith and covenant. உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் என்று மோசே சொல்லுகிறார். இம்மட்டுமாக தேவன் உண்மை உள்ளவராக இருந்திருக்கிறார். Faithfulness of God. தெரிந்து கொண்ட தன்னுடைய ஜனத்தினோடு தொடர்ந்து அவர் உறவு கொண்டிருக்கிறார். கர்த்தர் அஸ்திபாரமாக ஆபிரகாமுக்கு ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் முதல் மூன்று வசனத்திலே கொடுத்த அந்த வாக்கு தத்தம், ஏழு வாக்கு தத்தங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றன. எல்லாம் இங்கே அஸ்திபாரமாக மோசேக்கு தெரிகிறது. இரண்டாவதாக கவனன்டல் ப்ராமிஸ், ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி என்று மோசே சொல்லுகிறார். மல்டிப்ளிகேஷன் அண்ட் ப்ராஸ்பரிட்டி, இங்கே அவர்கள் வளர்ச்சி பெறுகிறார்கள். இனமாக அவர்கள் எல்லா நிலையிலும் பெருக்கம் அடைகிறார்கள். நட்சத்திரங்களைப் போல உன் சந்ததி ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே கர்த்தர் சொன்னார். கடற்கரையின் மணலத்தனையாய் உன் சந்ததி இருக்கும் என்று கர்த்தர் சொன்னார். அவர்கள் எண்ணிக்கையிலே மட்டுமல்ல, அவருடைய செல்வாக்கிலும் அவருடைய பலனிலும் அவர்கள் பெருகி போவார்கள். எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம். மூன்றாவதாக கமிட்மெண்ட் டு காட்ஸ் பீப்புள், தன்னுடைய ஜனத்திற்கு அர்ப்பணம் உள்ளவராக இருக்கிறார். The reliability and faithfulness of God in fulfilling His promise. அவருடைய சார்ந்த தன்மை, இன்னுமாக அவருடைய உண்மை உள்ள தன்மை, தன் தான் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று அவர் கவனமாக இருக்கிறார். இதுதான் வேதத்தின் மைய கருத்தாக இருக்கிறது. கர்த்தர் தன்னுடைய வாக்குத்தத்தத்தை ஆம் என்றும் ஆமேன் என்றும் சொல்வதற்கு அவர் கவனமாக இருக்கிறார். ஒரு மேற்கோளை நான் வாசிக்கிறேன். Hold tight to God's unchanging hand, for his promises will never fail you. தேவ மாறாத கையை பிடித்து கொள்ளுங்கள், ஏனெனில் அவருடைய வாக்குறுதிகள் ஒருபோதும் தோல்வி அடையாது. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, சந்ததி சந்ததியாய் நீ ஜனத்துக்கு கொடுத்த வாக்கு தத்தங்கள், முக்கியமாக ஆபிரகாமுக்கும் முற்பிதாக்களுக்கும் கொடுத்த வாக்கு தத்தங்கள், அது நிறைவேற கர்த்தர் விரும்புகிறீர். அதற்காக நன்றி சொல்கிறோம். உடன்படிக்கையின் வாக்கு தத்தங்களை நிறைவேற்ற வேண்டும். அவர்கள் பலுகி பெருக வேண்டும். தங்களுடைய செல்வாக்கிலும் பலத்திலும் எண்ணிக்கையிலும் பெருக வேண்டும் என்று கர்த்தர் கவனமாக இருக்கிறீர். இன்னுமாக உம்முடைய ஜனத்துக்காக நீர் நிற்கிறீர். அவர்கள் எல்லா நிலையிலும் ஆண்டவரே நீர் அவர்களுக்கு உண்மை உள்ளவராக இருக்கிறீர். அவர்கள் அவர்களுக்கு எல்லா நிலையிலும் போதுமானவராக இருக்கிறீர். நன்றி சொல்லுகிறோம். வேதத்திலே உம்முடைய வாக்குகள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றன. நன்றி சொல்லுகிறோம். நீர் மாறாத தேவனாக இருப்பதினாலே உம்முடைய கரத்தை நாங்கள் பிடித்து கொள்ளவும், உம்முடைய வாக்குத்தத்தங்கள் ஒருபோதும் தோற்று போகாது என்று நாங்கள் தைரியமாக நிற்கவும் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.